சொன்னா அல்லாஹ் தாலா வந்து முஸ்தகிர் என்று சொன்னா அது வந்து தஹத்தல் அரசு, முஸ்தகிர்வா தஹத்தல் அரசு, அரசின் கீழே இருக்கிறது என்று சொல்லி இலக்கம் அதாவது 6988 என்ற இலக்கத்துல வருது.
ம் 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 ம்
அபூதர்ரே இது எங்க மறைகிறது தெரியுமா?
ம்
இது போய் அல்லாஹ்வுடைய அரசுக்கு சுஜூத் செஞ்சுட்டு வருது அப்படின்னு வருது.
ம் ம்
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐன தக்ருப், இது எங்க மறையுதுன்னு தெரியுமா? ஃபி ஐனின் ஹமியா, ஒரு நீர்ல மறைவு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அது அல்லாஹ்ட்ட போகுது, சுஜூது செய்து பின்ன திரும்பி வருது.
ம் ம்
என்றைக்கு அல்லாஹ் தாலா அனுமதிய, அதாவது நேரடியா போறதுக்கு அனுமதி கொடுக்கறானோ அந்த நேரத்துல அது மேற்கால உதிக்கும் என்றெல்லாம் சொல்ற Hadhees வருது.
ம்
அப்ப இதை பார்க்கக்குள்ள நேரடியாகவே என்ன செய்யுது, Quran உக்கு முரண்படுறது போல இருக்குது.
ம்
இந்த Hadhees நீங்க எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க இந்த Hadhees சம்பந்தமா என்றதான் எனக்கு கேள்வி.
ம் சரி சரி. அந்த Hadhees வந்து புகாரில் வந்து ஒரு 7-8 இடத்துல வருது. என்ன வருதுன்னு சொன்னா, அன்றாடம் சூரியனுடைய மறைவை பற்றி தான் அது வருது. இன்னும் சொல்ல போனா சூரியன் ஒரு நாள் மறையுது, அதை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, எங்க போகுது தெரியுமான்னு கேட்கறாங்க. அவரு தெரியலன்றவன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அல்லாஹ்வுடைய அரசுக்கு கீழே போகுது, சஜிதா செய்ய அனுமதி கேட்குது, சஜிதா செஞ்சுட்டு இப்படி வந்துருது அப்படிங்கிறாங்க. என்னைக்கு அனுமதி மறுக்கப்படுமோ அப்ப வந்து திருப்பி வரும், மேற்கால உதிக்கும்ங்கிறாங்க. இப்ப வந்து இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இதை நம்ம சரியான ஹதீஸ்ன்னு நம்ம ஏத்துக்கிற மாட்டோம். இது கொஞ்சம் அடிப்படையே சிலது விளக்க வேண்டியிருக்கு. என்னன்னா, ஹதீஸுகளை பொறுத்த வரைக்கும் சஹீஹுல் இஸ்னாது ஒண்ணு, சஹீஹுல் மத்தன் ஒண்ணு இருக்குது எல்லா ஹதீஸுகள்லையுமே. அதை சொல்லுகிற அறிவிப்பாளர்கள் சரியாக இருக்கிறார்கள்ங்கிறது அது ஒரு கான்செப்ட். அதனுடைய கருத்து சரியா இருக்க வேண்டும் என்பது இன்னொரு கான்செப்ட். Hadhees கலையில ஈடுபட்டவங்க வந்து சஹீஹ்னு சொன்னார்களே ஆனால் அவங்க இஸ்னாதை தவிர வேற எதையும் பார்க்க மாட்டார்கள். அவங்க ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட தளம் அதுதான். ஒருவர் வந்து ஒரு விஷயத்தை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டாரே ஆனால் அந்த துறையில உள்ளவங்க அதைத்தான் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஒரு பாடி இருக்குன்னு சொன்னா அந்த பாடியை மருத்துவர் வந்து ஒரு ஒரு ஒன்னதான் கவனிப்பாரு. ஒரு உடல் அவரு அது அது சிலதான் ஒரு மருத்துவ ரீதியா மட்டும்தான் என்ன செய்வாரு, அவருடைய கவனம் இருக்கு. ஒரு வெட்டியான் வந்து போட்டு எரிக்கிறதுலாம் அவன் கவனம் இருக்கும். இப்போ அந்த வெட்டியான் சுடுகாட்டுல காவலுக்கு இருப்பான் இல்லையா, அவனுக்கு அந்த உடலை பற்றி என்ன இருக்கு, அவனுக்கு ஒரு பார்வை இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த Hadhees துறைகளை பொறுத்த வரைக்கும் ஹதீஸ்களை வல்லுநர்கள் என்று சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து மத்தனை வந்து கவனிக்கவே மாட்டாங்க. அவங்க டிபார்ட்மெண்ட் அது இல்லை.
அவங்க டிபார்ட்மெண்ட் என்னன்னா, இவருக்கு யார் சொன்னார், இன்கிதா இருக்கா, இவர் சரியான ஆளா, யாவு சக்தி இருக்குதா, அது இருக்கா, ஓகே, இது என்ன விஷயம், அது வந்து அது வேற அது ஆய்வு செய்யக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, சட்ட திட்டங்கள் இருக்கிறவங்க, அதுல இருந்து சட்ட திட்டங்களை வகுத்து சொல்லக்கூடிய பலதரப்பட்ட சட்ட ஃபிக்ஹுன்ற சட்டத்தை எடுக்கிறவங்க இருக்கிறாங்க, தப்சீருங்கிறத எடுக்கிறவங்க இருக்கிறாங்க, அதுல பலவிதமான சாறு எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் அந்த கிரவுண்ட்ல நின்று கொண்டு இந்த கருத்து என்ன அடிப்படையில் இருக்குங்கிறத விளக்கம் தரக்கூடியது, அதனுடைய விளக்கம் தரக்கூடியது வந்து முஹத்தீஸ்களுடைய வேலை கிடையாது. அதனால அவங்க எல்லாம் அதை சஹின்னு சொன்னதுனால அந்த கருத்தை சஹி என்று ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது. அவங்களுடைய பார்வையில் அதை சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் சரி, அவங்க பார்வையில அது கூட தவறா இருக்கலாம், அது ஒரு விஷயம். ஆனா தவறா இருந்தாலும் நம்ம தெரிஞ்சதான் பேசணும், அதனால நம்ம ஏத்துக்கிற வேண்டியதுதான். அப்படியான குறை தெரியலங்க பட்சத்துல அவர் குறையாக இருந்தாலும் நம்ம சரின்னு ஏத்துக்குருவோம். இதுதான் Hadhees ல பத்தி உள்ள நம்ம நிலை. அதனால சனதுங்கிற வகையில ஒரு சரி சொன்ன உடனே அதனுடைய கருத்தும் முழுக்க முழுக்க சரி என்று சொல்வது வந்து சரியில்லை. அந்த கருத்தை நம்ம திங்க் பண்ணணும், யோசிக்கணும். யோசிச்சு அது அது ஏற்கத்தக்கதா, வாக்குக்கு ஹிலாஃபுல் வாக்கியா இருக்குது, வாக்கியக்கு மாத்தமா இருக்குன்னு வைங்களேன், அதுவே வந்து ஒரு விஷயம் தவறு என்பதற்கு பெரிய ஆதாரம். கண்ணுக்கு முன்னாடி இருப்பதற்கு மாத்தமா இருக்குது. அதாவது இது இனிக்கு ஒருத்தர் சொல்றாருங்க, வாயிலே வைக்கிறீங்க, இனிக்கல. இப்ப என்ன இனிக்குதுன்னு சொல்றது உண்மையா, இனிக்கலங்கிறது உண்மையா? நீங்க வச்சு வாயில வச்சு பாக்குறீங்க, இனிக்கல.
எனக்கு
அப்ப வாக்கு நிலவரம், கண் முன்னாடி இருக்கிற நிலவரம் இருக்குதுல, அந்த நிலவரத்துக்கு மாற்றமாக வகி இருக்காது. இறைவனுடைய வகி இருக்குதுல, கண்ணுக்கு முன்னாடி தெரியுத பச்சையா இருக்கிறத வந்து கருப்புன்னு வகி சொல்லாது. பச்சைய பச்சைன்னு தான் சொல்லும். நீங்கள் நானும் சொல்ல மாட்டோம், படைச்சவன் சொல்ல மாட்டான் கண்டிப்பா. நீங்க நான் சொல்லாட்டி சொல்லுவானா? வகி இருக்காது. இப்ப நம்ம என்ன பாக்குறோம்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு விஷயத்துல நம்ம வந்து Hadhees ல வந்து மத்தனை வந்து ஆய்வு செய்யணுங்கிறோம். ஒண்ணு வந்து Quran ஓடு எந்த வகையிலும் ஒத்து போவது முயற்சி பண்ணி பாக்குறோம் இணைத்து, ஒரு வகையிலையும் அது இணைய மாட்டேங்குது. Quran ஓட நேரா என்ன செய்தது, மோதுதல் தான் இருக்குது.
முரண்படுது.
எந்த ஒரு விளக்கம் சொன்னாலும் அதை வந்து அமைய மாட்டேங்குது. அப்படி இருந்தால் அதை வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணணும். அதனுடைய ராவிகளை ரிஜெக்ட் பண்றோம்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது. அதனுடைய சனதுடைய ஆய்வை சரி ஏற்றுக்கொண்டு மத்தன் வந்து அது சரியில்லை என்று வந்து சஹீஹு சனதி லைஃபுல் மத்தன் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும்னு நம்ம சொல்றோம்.
அல்லது வாக்கைக்கு மாத்தமா இருப்பதையும் நம்ம ஒரு அளவுகோலா கொள்ளணும்னு சொல்றோம். உதாரணமா எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அந்த ஆயிஷா நாயுடைய அந்த Hadhees ஐ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம்.
Quran
Quran ல வந்து இந்த மாதிரி ஒரு ஆயத்து இருந்துச்சுங்கிறாங்க. ஹம்சலாத்தின் ஹர்ரிம்னு இருந்து பிறகு ரசூலுல்லாத்தின் இருந்தது, பிறகு ஹம்சருல்லா மாத்தப்பட்டுச்சு, ரசூல்லா மூத்தாகும் போது ஓதப்பட்டு இருந்துச்சுங்கிறாங்க. அப்ப வாக்கையில பாக்குறோம் இல்ல, ஓதப்பட்டிருந்தா இப்போ இருக்கணுமே, அந்த Quran அன்னைக்கு உள்ளதான் இப்போ இருக்கு.
Quran ல இல்லை இருக்கணும்.
அல்லாஹ் பாதுகாப்போங்கிறதுக்கு மாத்தமா ஒரு ரெண்டு தரத்துல வருது. ஒண்ணு வந்து ஹிலால் வாக்கு, கண்ணு முன்னாடி தெரிகிற உண்மையை அது மறுக்குது. ரெண்டாவது வந்து இன்னா ஹாஃபிலூன், நம்ம இந்த Quran ஐ பாதுகாப்போம் அல்லாஹ் கேரண்டி கொடுக்குறான். ரசூலுல்லாஹ் வரைக்கும் இருந்த ஒரு வசனம் இப்ப இல்லைன்னா Quran பாதுகாக்கப்படல. அப்ப அப்படி வந்தாலும் பரவாயில்லைன்னு இந்த சைன்னு சொல்ல முடியுமா? அது Quran பாதுகாக்கப்படாட்டாலும் பரவாயில்ல, இது சரிதான்னா அப்ப நம்ம Quran ஐ மறுக்கு, Quran மீது மகத்துவம் நம்ம குறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இதாவது தவறுக்கு சான்ஸ் இருக்கிறது, Quran ல தவறுக்கு சான்ஸ் இல்லை. இதுல வந்து ராவிகள் ஏதாவது கவனக்குறைவாக ஒரு ஆள் ரெண்டு ஆள் சொல்றது தானே. ஒரு Hadhees ங்கிறது ஒரு ஆளு ரெண்டு ஆளும் உறுதிப்படுத்துறது, Quran உங்கிறது ஒட்டுமொத்த சமுதாயமும் சேர்ந்து உறுதிப்படுத்தினது. அதுல அதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. இதுல ஒரு வாய்ப்பு இருக்கு, எதுல வாய்ப்பு இருக்குதோ அதை சரி கண்டு, எதுல தவறுக்கு வாய்ப்பே இல்லை அதை தவறு காண்றதுல சரியா வருமா? இந்த ஒரு நிலைப்பாட்டை நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். இதை வந்து இப்ப வெளிப்படையாக யாரும் சொல்லி நம்ம தேடி பார்த்தா கிடைக்கல இந்த கான்செப்டை. ஆனால் அதை ஒரு போற போக்குல சொல்லி இருக்கிறார்கள். போற போக்குல என்ன செய்வாங்கன்னு கேட்டா சில விஷயங்களை சொல்லிட்டு ஃபீஹி இஸ்காலுன், ஆமா இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்குதான், உடைச்சு சொல்லிட்டு போயிட வேண்டியானதை அவங்க அந்த காலத்துல சொல்லாம இருந்திருக்கலாம். சில விஷயங்களை சொன்னால் அதை புரிந்து கொள்ளாம வேற ஏதாவது மூத்து சில குத்திடுவாங்களோன்னு இருந்துகிட்டு சில இப்ப யோசிக்கிறாங்கல்ல, அப்படி என்ன இருந்துச்சு நமக்கு தெரியல. ஃபீஹி இஸ்காலுன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, நழுவிக்கிறாங்க. அது மாதிரி முல்லாலி காரி கூட மோதுவாத்து நூல்ல சொல்லும் பொழுது அவர் பிற்காலத்துல வந்தவர், என்ன ரொம்ப முத்தாக்கரியில் உள்ளவர், அவர் ஹிஜ்ரி 1000 என்னமோ நினைக்கிறேன். அவரு வந்து இதை சொல்ற சிகத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து முகாலபத்துஹுலில் Quran, Quran உக்கு மாற்றமா இருப்பது வந்து அது மோதுவுக்கு அடையாளம்ங்கிறார். ஃபர்ஸ்ட் அடையாளம் அவர் வந்து மற்ற சனதுக்கெல்லாம் போக வந்து அவர் எதை முதல் அடையாளம்ங்கிறாரு, Quran உக்கு மாத்தமா இருக்கிறதா ஒரு முதல் அடையாளம்னு சொல்லி அந்த முக்கத்தாவோட சொல்லுவார். இப்படி இப்படி அப்படி போற போக்குல சொல்லி இருக்கிறாங்களே தவிர சிலது அந்த இந்த உம்மு ஹராமுடைய மடியில ரசூல்லா படுத்து பேன் பாக்குவாங்கலாம் வருதுல, அதெல்லாம் வந்து ஒரு மாதிரியா தட்டு மாதிரி கிட்டு மாதிரி அது வந்து சரியில்லைங்கிற மாதிரி உழப்பிடுறாங்க. ஆனால் அது டோட்டலா பார்த்தா அந்த அந்த கான்செப்ட் இல்லைன்றுவாங்க. ஆனா என்ன செய்வாங்கன்னா இல்லைன்னு சொல்லாம ஒரு மூடி மறைச்சி சொல்வதை கவுலன் சதீதா தான் நம்ம சொல்லணும் மார்க்கத்துல.
இது வந்து அந்த உம்மு ஹராம் ரசூல்லா வந்து மடியில செஞ்சாங்கன்னா அவங்களுடைய கேரக்டர் அப்படி இருக்குமா? அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படி ஒரு அஜ்னபியா தானே ஒரு பெண்ணிடத்துல போய் அப்படி இருந்திருப்பாங்களா? சொந்தக்காரங்க இருந்திருக்கலாம்பாங்க. அவரே அதுக்கு பதில் சொல்லுவார், சொந்தக்காரங்க கிடையாதும்பாரு. அப்துல் பார்ல இந்த மாதிரி பெரிய சர்ச்சைலாம் நடக்குன்னு வைங்களேன். அவங்க அஜ்னபி தான், அஜ்னபி அந்நிய பெண் என்பதை ப்ரூவ் பண்ணுவாரு. ப்ரூவ் பண்ணிட்டு கூட அதனால தப்புன்னு சொல்ல மாட்டாரு. அது கண்டுகொள்ளாமல் என்ன செய்யறாங்க. அப்ப கண்டுகொள்ளாம போனீங்களா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப ரசூல்லா வந்து இப்ப செஞ்சாங்கன்னு சொல்ல வர்றீங்களா? அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து இஸ்ஸத்து குறைவான ஒரு காரியத்தை, அவங்க தடுத்த ஒரு காரியத்தை செஞ்சு இதான் உசுவத்துன் ஹசனாவா அப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் செஞ்சிருப்பாங்களா? அது ஏதோ ஒரு அறிவிப்பாளர் என்னத்தை உன்னோட கொண்டு சொல்லியிருப்பாரு போயிட்டு சொன்னா முடிஞ்சு வச்சு கதை. அல்லாஹ்வுடைய ரசூலை டேமேஜ் பண்ணாம ஒரு அறிவிப்பாளர் நினைச்சிட்டாரு, உன்னோட ஒண்ணு ஏதோ வார்த்தையை என்னமாச்சு இல்லைங்கிறது இருக்குன்னு கூட லாண்டு விட்டுருப்பாரு, படுக்க மாட்டார்கள் கூட இருந்திருக்கலாம். அவரு அது மாதிரி ஒரு சொல்ல விட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அது லேசுன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு அடிப்படையில ரெண்டு அளவுல நம்ம நிக்கிறோம். அந்த சாலிமுடைய Hadhees வரும்ல, ஆமா, அபூ ஹுதைஃபாவுடைய இது வந்து ஒரு இளைஞரை வந்து ஒரு பெண்ணிட்ட போய் பால் குடிக்க சொன்னாங்கன்னா அப்ப இதை சரிகான்றவங்க கூட அவங்க போய் இப்படி செய்ய ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்கிற மாட்டாங்க. அவங்க மார்க்கத்தில் இருக்குன்னா ஒத்துக்கிற வேண்டிய அவங்க மனசுக்கு என்ன செய்யுது, உள்ளக்கு தெரியுது. அவங்க சரின்னா செய்யலாம் இல்லையா? சரின்னா ஃபத்வா கொடுக்கணுமா இல்லையா? ஃபத்வா கொடு, அதான் ஃபத்வாவும் கொடுக்க மாட்டாங்களா? அது வந்து அப்படி இதெல்லாம் நல்ல முறை இல்லை. மார்க்கத்துல வந்து எதை சொன்னாலும் வெளியில பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பிமா தூமர் தான். உங்களுக்கு தவறுன்னு பட்டா தவறுன்னு சொல்லுங்க, சரின்னு பட்டா நெசமா சரின்னு சொல்லுங்க, அரை சரிங்க கூடாது. நம்ம எல்லாம் உம்மு ஹராம் விஷயத்தை வந்து இப்ப நான் போய் ஒரு